ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, ஈரான்ல படிக்க போன ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த இந்திய மாணவர்களை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கஷ்டப்பட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க. காப்பாத்தி டெல்லி வரைக்கும் ஃப்ரீயா கூட்டிட்டு வந்துட்டாங்க. டெல்லியில இருந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் போறதுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் எங்களால் ஸ்லீப்பர் பஸ்ல எல்லாம் போக முடியாது, நாங்க ஃபிளைட்ல தான் போவோம், ஏன் ஒரு டொமஸ்டிக் ஃபிளைட் ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியாதான்னு கேக்குறாங்க. எனக்கு புரியல. இவங்க அப்பா அம்மா தான் காசு செலவழிச்சு ஈரானுக்கு போய் உங்களை படிக்க வச்சது. அப்படி காசு செலவழிச்சு படிக்க ஆரம்பிச்சவங்கள ஒரு டெல்லியில இருந்து ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீர் உங்களால் ஃபிளைட் போட முடியாதா? ஆல்ரெடி ஈரான்ல இருந்து டெல்லிக்கு ஃப்ரீ ஃபிளைட் தான் இந்தியா கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இதுல இதுக்கு வேற ஃப்ரீ ஃபிளைட் போடணுமா? அதுக்கு இந்தியா குறை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாணவர்கள்லாம் யார் தெரியுமா? அவங்களோட ப்ரொஃபைல்லாம் எடுத்து நீங்க இன்ஸ்டாலாம் போய் பாத்தீங்கன்னா, இதே மாணவர்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்களால நேஷனல் ஆந்தம்க்குலாம் எழுந்து நிக்க முடியாது, நாங்க எதுக்கு எழுந்து நிக்கணும், அது வந்து நாட்டோட ப்ரைடா இருக்கலாம், பட் எங்களுக்கு விருப்பம் இல்லை, இது எங்களுடைய உரிமைன்னு பேசின அதே மாணவர்கள். அதே மாதிரி பாலஸ்தீனுக்கு சப்போர்ட்டா பேசின மாணவர்கள், ஆனா பெஹல்காம் அட்டாக்கு எதிராக ஒரு கருத்து கூட தெரிவிக்காத மாணவர்கள். அதே பாலஸ்தீன் வந்து பாத்தீங்கன்னா, பாலஸ்தீனோ இல்ல பாலஸ்தீன் ஆதரவாளர்களோ பெஹல்காம் அட்டாக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. ஆனா பாலஸ்தீனுக்கு இவங்க சப்போர்ட் பண்ண அதே மாணவர்கள். ஓகேங்களா? அவங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சேஃபா டெல்லி கூட்டு வந்தது வந்து பெரிய விஷயம் இல்லையா? டெல்லியில இருந்து உங்களுக்கு ஒரு ஃபிளைட் பண்ணுவோம். அப்படி உங்களுக்கு நம்ம வந்து ஃப்ரீயா ஃபிளைட் போட்டா அந்த காசை வச்சு இவங்க என்ன பண்ண போறாங்க? அந்த மிச்சப்படுத்தின காசை வச்சு மறுபடியும் தீவிரவாதத்துக்கு தான் ஃபண்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு ஒரு ஆட்சி பிடிக்காம இருக்கு. அதாவது ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம நாட்டுல இருந்து ரொம்ப கஷ்டப்படுற இன்னொரு நாட்டுக்கு போனாதான் நம்ம நாட்டோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அப்படி யுத்தம் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ஈரான்ல இருந்து தான் வராங்க. ஒரு உரிமையே இல்லாம தலையில வந்து நீங்க வந்து பெண்கள் வந்து தலையை கவர் பண்ணாம வெளியே வரவே கூடாது, ஆண்கள் பெண்கள் ஒரு காமன் பிளேஸ்ல கூடவே கூடாது, இப்படி 1000 ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல, ஒரு யுத்த களம் இருக்கிற நாட்டுல இருந்து தான் வந்திருக்கீங்க. அப்பயாச்சும் இந்தியாவோட அருமை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே உங்களுக்கு இந்தியாவோட அருமை தெரியல, அது ஒண்ணு. உங்களுக்கு ஒரு ஆட்சி பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக உங்க நாட்டையே நீங்க ஒரு மீடியால அசிங்கமா குறை சொல்லுவீங்களா? அதாவது உங்களுக்கு வந்து ஒரு பெருமை, இந்தியன்ற ஒரு பெருமை இல்லாம இருக்கலாம், அட்லீஸ்ட் உங்களை அந்த நரகத்துல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்களேன்ற ஒரு நன்றியாவது வேணும் இல்ல? அப்படி என்ன உங்களுக்கு மதவெறி? இதுதான் உண்மையான மதவாதம். நன்றி உணர்வு கிடையாது, தேசிய உணர்வு கிடையாது. ஆனா என்னுடைய மதத்தை சேர்ந்தவர்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க, அதே மதத்தை சேர்ந்தவங்க தான் நம்மளை பெருமைப்படுத்தினாங்க. சிந்தூர் அப்போ நடந்த ஒரு பிரீஃபிங்ல அதே மதத்தை சேர்ந்தவங்க அவங்க பெருமைப்படுத்தாங்க. பட் அதுல ஒரு சில அடிப்படைவாதிகள் இந்த மாதிரி அவங்களுக்கும் களங்கத்தை உருவாக்கி நம்ம நாட்டுக்கும் களங்கத்தை உருவாக்கி, இதுதான் உண்மையான மதவாதம். ஆனா அஃப்கோர்ஸ் தமிழ் மக்கள் உங்களுக்கு எங்க அதெல்லாம் புரிய போகுது? உங்களை பொறுத்த வரைக்கும் என் முருகனை ஏன்டா அசிங்கப்படுத்துறேன்னு ஒரு இந்து போராடினா அது மதவாதம். என் சாமிக்கு, என்னுடைய சாமி கோயிலை ஏன்டா இடிச்ச அப்படின்னு சொல்லி அதை மீட்க ஒருத்தன் போராடினா அது மதவாதம். அதுக்கப்புறம் வந்து நீ வந்து மாட்டுக்கறியை வெளியே எங்கேயாவது தின்னு, ஏன்டா என் கோயில வந்து திங்கிற அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு பேரு மதவாதம். ஆனா ஒரு நாட்டை ஒரு மதவெறியினால் அசிங்கப்படுத்தினா, ஒரு நன்றி இல்லாம அசிங்கப்படுத்தினா அது மதவாதம் இல்லை.